அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆண்கள் ஆண்கள் பிரிவு முதலாவதாக முகமது ஹாரிஸ்.
ஏறியா?
தொழுகை பேணுவோம். கொஞ்சம் அமைதியா இருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுல் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுல் மஜீத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் உங்கள் மத்தியில் எனக்கு வழங்கப்பட்டிருக்கும் தலைப்பே தொழுகையை பேணுவோம். இந்த உலகம் வீணும் வேடிக்கையும் நிறைந்த அற்பமான உலகம். இந்த உலகம் நிரந்தரமான உலகம் கிடையாது. அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் சொல்கிறான், ஏழாவது அத்தியாயம் இருநூத்தி ஐந்தாவது வசனம், உம் மனதிற்குள் பணிவாகவும் அச்சத்துடனும் மெதுவான குரலிலும் உம் இறைவனை நினைவு கூறுவீராக. மேலும் அலட்சியமாய் இருப்பவர்களும் நீரும் ஒருவராய் விடாதே. அல்லாஹ் எதற்காக இந்த வசனத்தை கூறுகிறான்டா, நம்ம வந்து இந்த உலகத்துல அல்லாஹ்வை டெய்லி நினைவு கூறிக்கிட்டே இருக்கணும். அப்படி நம்ம அல்லாஹ்வை நினைவு கூறினாதான் அல்லாஹ்வும் நம்மளை நினைவு கூறுவான் அப்படின்னு சொல்றான். மேலும் அலட்சியமா இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் நீங்களும் ஒருத்தராய் விடாதீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் மனிதர்களை ஜின்களை இந்த உலகத்துல எதற்காக படைத்தான்? அல்லாஹ்வை வணங்குவதற்காக மட்டும்தான், வேற எந்த நோக்கத்துக்காகவும் இல்ல. ஆனா நம்ம இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கோம்? தொழுகையை தவிர பாக்கி எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். டிவி பாக்குறது, போன் பாக்குறது, பாட்டு கேட்கறதுன்னு அதுலயே மூழ்கி கிடக்குறோம். அல்லாஹ் சொல்றான், ஒவ்வொரு முஸ்லிம்கள் மீதும் தொழுகை கட்டாய கடமை என்றும் தொழுவாதவங்க காஃபிர் அப்படின்னு சொல்றோம். இன்னைக்கு நமக்கு தொழுகை ஒரு கடமை, அவ்வளவு தொழுவாட்டி காஃபிர் ஆயிருவோமா, அல்லாஹ் நம்மள நரகத்துல போட்டுருவானோ அப்படின்னு இதற்காக தான் தொழுகிறோம். ஆனா என்னைக்காச்சும் ஒரு நாள் என்னை படைத்த இறைவனுக்கு நான் நன்றி செலுத்துற விதமா தொழுகிறேன் அப்படின்னு நம்ம தொழுகிறோமா? ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துற விதமா இரவு முழுக்க நின்று வணங்கி இருக்காங்க. நம்ம இன்னைக்கு இந்த உலகத்துல தொழுதாலும் சரி தொழுவாட்டி சரி, அல்லாஹ் இந்த உலகத்துல தர வேண்டிய எல்லா வசதி வாய்ப்புகளையும் நம்மளுக்கு தந்துகிட்டு தான் இருப்பான். ஆனா மறுமையில நிலை என்ன? இந்த உலகத்துல நம்ம எல்லாம் வெறும் எக்ஸாம் தான் எழுதிக்கிட்டு இருக்கோம். அந்த எக்ஸாம் பாஸ் ஆ ஃபெயிலான்னு நம்மளுக்கு மறுமையில தான் தெரியும். உதாரணத்துக்கு இந்த ஸ்கூல் லைஃப் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம நல்லா படிச்சாதான் பாஸ் ஆக முடியும். அது போலதான் மறுமையில இந்த உலகத்துல நம்ம நல்ல அமல்கள் செஞ்சுக்கிட்டே தொழுதுகிட்டே ஏழைகளுக்கு உணவு வச்சுக்கிட்டு இருந்தாலும் நம்ம மறுமையில வெற்றி அடைய முடியும். தொழுகை வந்து யாருக்கு கடமைன்னா பைத்தியக்காரர்களுக்கும் பிஞ்சு குழந்தைகளுக்கும் முறைகளுக்கு மட்டும்தான் தொழுகை கடமையாக்கப்படல. நோன்பு காட்சி சலுகை இருக்கு, ஆனா தொழுகைக்கு அப்படி கிடையாது. நீ நோயாளி இருந்தாலும் சரி, பயணத்துல இருந்தாலும் சரி, வயதானாலும் சரி, தொழுதே ஆக வேண்டும். தொழுகை அல்லாஹ் முதல்ல ஐம்பது வேளையாக இறக்கினான், பின்னர் அதை சுருக்கி ஐந்து வேளையாக மாற்றினான். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தராத முறையில எல்லாம் தொழுதுகிட்டு இருக்காங்க.
நம்மளுக்கு அந்த ஐந்து வேளை தொழுகை தான் கடமையான தொழுகை. அதை நம்ம சரியா தொழுகிறோமா? ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு மனிதர்கள் வித்தியாச வித்தியாசமான முறையில தொழுதுகிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த முறையில தான் தொழுகணும். இன்னும் சில ஊர்ல சில பள்ளிவாசல்கள்ல சின்ன பையன்கள் தொழு வைக்க கூடாது, பான் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல அமர் பின் சலமா அப்படிங்கிற ஏழு வயதுடைய நபித்தோழர் இமாமா நின்று தொழு வச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஆடை கூட கிடையாது. அவங்க தொழு வச்சுட்டு இருக்கும்போது அவங்களோட பின்புறம் வந்து தெரியும். அதை பார்த்த ஒரு பெண்மணி ஓதுவாரோட ஆடையை சரி செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்பாங்க. பின்னர் அவங்களுக்கு ஆடை வழங்கப்படும். அவங்க எப்படி இந்த குர்ஆனை கத்துக்கிட்டாங்கன்னா, வணிகத்துக்கு வியாபார கூட்டம் போகும்ல, அவங்க கிட்ட இந்த குர்ஆனை கத்துக்கிட்டாங்க. இந்த ஹதீஸ் வந்து புகாரில நாலாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி நாலாவது இடத்துல இடம்பெறுது. அந்த கஷ்டமான காலத்திலே சிறுவர்களை தொழுக வைக்க அனுமதிச்சிருக்காங்க. சிறுவர்களும் ஆர்வமா தொழுதிருக்காங்க. ஆனா நம்ம இப்ப அல்லாஹ் நம்மளுக்கு எல்லா வசதி வாய்ப்புகளையும் தந்திருக்கான். சொல்ல போனா நம்ம இப்ப சொகுசு வாழ்க்கையில தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஒண்ணுக்கு நூறு ட்ரெஸ், பள்ளியில நூறு குருவா இருக்கு, அறிவியல் வளர்ச்சி எல்லாமே வளர்ந்துருக்கு. செல்போன் இல்லாத வீடே இல்ல. நம்ம இந்த உலகத்துல செல்போன் இல்லாத வீடே இல்ல. நம்ம இந்த உலகத்துல நல்ல அமல்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தாதான் நம்ம மறுமையில பாஸ் ஆக முடியும். ஒவ்வொரு மனிதரும் அவரவர் பொறுப்பு குறித்து மறுமை நாளில் விசாரிக்கப்படுவார்கள். அந்த நாள் சாதாரணமான நாள் கிடையாது, அதி பயங்கரமான நாள். அந்த நாள்ல நம்ம வெற்றி அடைய வேண்டும் என்றால் தொழுகையில நம்ம வெற்றி அடைய வேண்டும். அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் கூறுகிறான், இருபதாவது அத்தியாயம் நூத்தி முப்பத்தி இரண்டாவது வசனம், வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி வஸ்தக்ஃபிர் அலைஹா. தொழுது வரும்படி நீங்கள் உமது குடும்பத்தினரை ஏவுங்கள், நீங்களும் அதன் மீது உறுதியாக இருப்பீராக. நம்ம எவ்வளவோ பயணங்கள் மேற்கொண்டிருக்கோம். பயணத்தின் போது கூட ஜம்மு கசர் பண்ணி தொழுவலாம். ஆனா நம்ம யாருமே தொழுவாம தொழுகையை வீணடிச்சு சுற்றி திரியக்கூடியவர்களாக இருப்போம் இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனா மரணம் ஏற்படாதவங்க யாருமே கிடையாது. ஃபகுல்லு நஃப்ஸில் தாலிகத்துல் மவுத். ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும். நம்ம எல்லாருக்குமே தெரியும் நம்ம மரணிக்க கூடியவங்க. இப்ப நம்ம குடும்பத்துல யாராச்சும் மரணிச்சுட்டா குடும்பத்தை சேர்ந்தவங்க முன் வந்து தொழ வைக்கிறது இல்ல, ஆலிம்கள் தான் தொழ வைக்கிறாங்க. ஆனா நம்ம குடும்பத்துல யாராச்சும் மரணிச்சுட்டா குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் வந்து தொழ தொழ வைக்கணும். ஒவ்வொரு ஆண்களும் ஜனாசா தொழுகை பற்றி அறிந்து அதனை முன்வந்து தொழக்கூடியவர்களாக இருப்போம் இன்ஷா அல்லாஹ். இன்னும் அல்லாஹ் நாம் அனைவரையும் தொழுகையாளிகளாக வாழ வைத்து தொழுகையாளிகளாக மரணிக்க வைத்து மறுமையில் சொர்க்கவாசிகளாக வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹி தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்ததாக முகமது யஹ்யா ஆரத்த முடிஞ்சிருக்கும் வட்டியை ஒழித்த வாழ்தல்.
வேணாம் வேணாம், இழுத்து போடுங்க, இழுத்து போடுங்க. அது இழுத்த ஏத்தாதீங்க, மூஞ்சி அடிக்குது. ஏறா ஏறா, கரெக்டா இருக்கும். கரெக்டா ஆடுதா? பேலன்ஸ் இல்லாம இருக்கு. ஆனா இன்னும் கொஞ்சம் போகணும்.
ஏறு, விட்டு விட்டு விட்டு.
ஃப்ரண்ட்ல வாயில நிக்கணும்.
இதை இழுங்க, இதை இழுங்க. இறங்குடா இறங்குடா தம்பி. இல்ல சில இல்லைங்க.
ஓகே, இல்ல இல்ல ஓகே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் முன் நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு வட்டி. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்தை காரண காரியத்தை வைத்துதான் படைத்து இயக்கிக் கொண்டிருக்கிறான். மனிதனுக்கு பொருளாதாரம் என்பது மிக அவசியமாகவும் தேவையாகவும் நிர்பந்தமாக இருக்கிறது. பொருளாதாரம் என்று இல்லாட்டி வாழ்க்கையே இல்லைங்கிற அளவுக்கு பிறப்பு முதல் இறப்பு வரைக்குமே பொருளாதாரம் தேவைப்படுகிறது. ஒரு மனிதனுக்கு பொருளாதார ஆசைன்னு இருக்குன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. வயது கூட கூட மனிதனுக்கு இரண்டு ஆசை கூடுமா? அதில் ஒன்று அதில் ஒன்று பொருளாதார ஆசையும் இன்னொன்று நீண்ட நாட்கள் வாழணுங்கிற ஆசையும் இருக்குமா. இந்த இளம் வயதை விட வயது கூடுபவர்களுக்கு இது அதிகமாகும் சொல்றாங்க. இந்த பொருளாதார ஆசையின் காரணமா தான் மனிதன் குறுக்கு வழியில் சம்பாதிக்க பல வழிகளை கண்டுபிடித்துள்ளான். அதில் ஒன்றுதான் இந்த வட்டி. அதில் ஒன்றுதான் இந்த வட்டி. வட்டி என்பது பொருளாதாரத்தை சுலபமாக திருட்டுறதுக்கான காரணமாக இருக்கனால வட்டியின் பக்கம் போகக்கூடியதா இருக்காங்க. பொதுவா எந்தெந்த காரணத்துக்காக வட்டியின் பக்கம் போகக்கூடியதா இருக்காங்க? லாபத்துல பொருளாதாரத்தை லாபத்தை அதிகப்படுத்தணும், குடும்ப கஷ்டத்தை போக்கணுங்கிறதுக்காக வட்டியின் பக்கம் போகக்கூடியதா இருக்காங்க. இவங்க இடத்துல போய் குடும்பத்தை கஷ்டத்தை போக்குறதுக்காக இருக்காங்க. பையனுக்கு பைக் வாங்கி தரணும், பொண்ணுக்கு நல்லா ஆடம்பரமா கல்யாணம் பண்ணி நகை நட்டுலாம் அழகா ரிச்சா போட்டு கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காக ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு வட்டியின் பக்கம் போகக்கூடியதா இருக்காங்க. இவங்க இடத்துல போய் வட்டி வாங்காதீங்கடா, அவங்களோட பதில் என்னவா இருக்குன்னு தெரியுமா? அப்ப நீ காசு தரியா அப்படின்னு கேக்குறாங்க. வட்டிக்கு வாங்கினாதான் வட்டிக்கு வாங்கினாதான் பொருளாதாரத்தை அதிகமா இருக்க முடியும், வட்டிக்கு வாங்கினாதான் உன் குடும்ப கஷ்டம் போக முடியும், வேற யார் தருவா சொல்லு சொல்லுங்கன்னு சொல்றாங்க. சரி, நகையாச்சும் வித்துட்டு ஆஹ் நகையாச்சும் விற்கலான்னு பார்த்தா இப்போ உள்ள ரேட்டுக்கு அதை திரும்பி வாங்க முடியுமா? இப்போ உள்ள ரேட்டுக்கு அதை திரும்பி வாங்க முடியுமா? அதனாலதான் பேங்க்லயோ இல்ல லோ பேங்க்லயோ இல்ல அடகு வைக்கிற கடையிலயோ வச்சா அவன் கண அவன் பணம் தரான்னு சொல்லி அல்லாஹ்வை மறந்தவங்களா பேசுறாங்க. இது மட்டுமா இல்ல, பையனுக்கு பைக் வாங்கி கொடுத்தாதான் சாப்பிடுவாங்கிறான், படிப்பேங்கிறான், அதனாலதான்ப்பா பைக்கை லோனுக்கு எடுத்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்பெல்லாம் நகை நட்டு அதிகமா போட்டாதான் மதிப்பு, இல்லாட்டியும் பார்த்து பார்க்காத மாதிரி போயிடறாங்கன்னு சொல்றாங்க. இப்பெல்லாம் ஆயிரம் ரூபாய் புடவை கட்டினாதான் மதிக்கிறாங்க, இல்லாட்டியும் பார்த்து பார்க்காத மாதிரி போயிடறாங்கன்னு சொல்றாங்க. இப்பெல்லாம் ஆயிரம் ரூபாய் புடவைங்கிறது ரெண்டாயிரம் ரூபாய் புடவையா மாறிடுச்சு, ரெண்டாயிரம் ரூபாய் புடவையா மாறிடுச்சு. வட்டி வாங்குறவங்களோட கதை எப்படின்னா, வட்டி கொடுக்குறவங்களோட கதை எப்படிமா, முதலீடு மட்டும் போட்டா போதும், நஷ்டமே வராது, லாபத்தையும் எடுத்துடலாம், அது பன்மடங்காக பெருகும் அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனில் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தஅகுலூ ரிபா அல்ஆஃபன் முலாஃபத்தன் வத்தகுல்லாஹ லஅல்லகும் துஃப்லிஹூன். நம்பிக்கை கொண்டாரே, பன்மடங்காக பெருகிக் கொண்டிருக்கும் நிலையில் வட்டியை உண்ணாதீர்கள், அல்லாஹுவை அஞ்சுங்கள், இதனால் வெற்றி பெறுவீர்கள் சொல்றான். அல்லாஹுவை அஞ்சுங்கள், இதனால் வெற்றி பெறுவீர்கள் சொல்றான். ஒரு நபி ஸல்லல்லாஹு அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதனோட வாழ்வாதாரத்தை ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே படிச்சுட்டான்னு சொல்றான் அல்லாஹ். ஒருத்தவனுக்கு இப்ப பத்து ரூபா கிடைக்கணும்னா பத்து ரூபா தான் கிடைக்கும், ஆயிரம் ரூபாய் கிடைக்கணும்னா ஆயிரம் ரூபா தான் கிடைக்கும். அது அல்லாஹ் நம்மளுக்கு என்ன நாடுகிறானோ அதுதானே நம்மளுக்கு நடக்கும். அதனால குறுக்கு வழியில் சம்பாதிச்சிடலாம்னு என்னைக்கு நினைச்சிடாதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்ததாக முகமது சமீர் ஜே தீமைகளை கண்டிப்போம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதுன் மஜீத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு என்னவென்றால் தீமைகள் கண்டித்தல். அல்லாஹ் நம்மை அதிகம் தீமைகள் செய்யக்கூடிய ஒரு சமுதாயமாக படைத்துள்ளான். அப்படிப்பட்ட பாவ செயல்களை செய்யாமல் இருக்கவும், நன்மையை நேர்வழிப்படுத்துவதும், தீமையை விட்டு விலகுவதும் அல்லாஹ் திருக்குர்ஆனிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை முறைகளிலும் பல மாதிரியான வழிநடத்தி கண்டித்து உள்ளனர்.
அல்லாஹ் திருக்குர்ஆனிலே ஆல இம்ரானில் நூத்தி நாலாவது வசனத்தில் வல்தகும் மின்கும் உம்மத்து யதுஊன இலல் ஹைரி வயஅமுரூன பில் மஅரூஃபி வயன்ஹவுன வஉலாயிக ஹுமுல் யுஃப்லிஹூன். நல்லதை நோக்கி அழைத்து நன்மையை ஏவி தீமையை தடுக்கும் ஒரு சமுதாயம் உங்களில் இருக்கட்டும், அவர்களே வெற்றியாளர்கள் என அல்லாஹ் திருக்குர்ஆனிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். பல வகையான தீமை செயல்களை நாம் காண்கிறோம். பொய், திருட்டு, விபச்சாரம், பொறுமை அடி பெருமை அடித்தல், பெருமை அடித்தல், பெருமை அடித்தல், மது, சூது, சினிமா என சொல்லிக் கொண்டே போகலாம். ஆனால் தற்போது உள்ள இளைஞர் சமுதாயம் மிக எளிதாக தீமையின் பக்கம் போகிறார்கள். நன்மையின் பக்கம் போகக்கூடிய சமுதாயம் தீமையில் மூழ்கி கிடக்கின்றன. பள்ளி பருவத்திலே போதைப் பொருட்களுக்கும் செல்போன் அடிமையாகின்றனர். இதையெல்லாம் பெற்றோர்கள் கண்டிக்கிறார்களா, கவனிக்கிறார்களா என்றால் இல்லை. அதையெல்லாம் இஸ்லாமிய இளைஞர் சமுதாயம் சீரழிந்து கொண்டே வருகிறது. மது, கஞ்சா, சிகரெட், பாக்கு, கூலிப்பு போன்ற ப- பல அனாச்சாரமான செயல்களின் மூலம் செய்து வருகின்றது. மொபைல் கேம்ஸ் என்ற பெயரில் சூதாடுவதும், இன்ஸ்டாகிராமிலே ஸ்டேட்டஸ் வைப்பதும் ஸ்டேட்டஸ் வைப்பதும் பல அனாச்சாரமான செயல்களை நாம் கண்டும் காணாமல் போய்கொண்டிருக்கிறோம். உங்களில் ஒருவர் தீமை செயலை கண்டால் அதை கையால் தடுக்கட்டும், முடியாவிட்டால் அதை நாவால் தடுக்கட்டும், அதுவும் முடியாவிட்டால் பிறர் உள்ளத்தால் வெறுக்கட்டும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார். நம் பிள்ளை போன்ல என்ன பாக்குறான், யாரோட பேசுறான், யாரோட நட்பு பேசுறான், யாரோட பழகுறான், பள்ளி சரியாக போறானா, ஓத போறானா, தொழுகை பக்கம் போறானா என்றால் பெற்றோர்கள் கவனிச்சிருக்கீங்களா என்றால் இல்லை. நம்ம வீட்டுல, தெருக்கள்ல, சொந்த பந்தங்கள்ல என பல இடங்களில தீமை செயல்களை பார்க்கக்கூடிய கண்டும் காணாமை நாம் போய்கொண்டே இருக்கட்டும். மார்க்கத்திற்கு முரணாக செயல் யார் செய்தாலும் தடுக்கிறதும் கண்டிக்கிறதும் முஸ்லிமான நம்ம அனைவர் மீதும் கடமையாகிறது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், உங்களில் ஒருவர் தீமை செயல் கண்டால் அதை கை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், நினைவு கொள்ளுங்கள், நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளி, உங்கள் ஒருவரும் உங்கள் பொறுப்பை பற்றி மறுமையில் விசாரிப்பார்கள் என இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நம்மும் நம்முடைய சமுதாயமும் தீமையிலிருந்து நன்மையின் பக்கம் அழைத்து செல்ல வேண்டிய பொறுப்பு நம் மீது உள்ளது. இன்ஷா அல்லாஹ் நாமும் நமது பொறுப்புகளை உணர்த்தி தொழுகை நிலைநாட்டி ஜக்காத்தை கொடுத்து நன்மையை அதிகம் புரிந்து தீமையை தடுக்கிற அழகிய சமுதாயமாக மறுமையில் வெற்றி பெறக்கூடிய அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
முகமது சைஃபா பிறர் நலம் நாடுவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். கண்ணியத்துக்குரிய எல்லாமின் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான் உங்கள் முன் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் பிறர் நலம் நாடுவோம். உலகில் பல்வேறு கொள்கைகள், கொள்பாட்டுகள், சித்தாந்தங்கள் இருக்கின்றன. அவற்றை உருவாக்குபவர்கள், பின்பற்றுபவர்கள் என்று பலரும் அவை ஒவ்வொன்றுக்கும் பல்வேறு வகையில் விளக்கங்களை வரையறைகளாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். இஸ்லாம் என்பதற்கு அதன் அடிப்படையாக நம் அனைவரும் விளங்கிக் கொள்வதற்கு அல்லாஹும் அவனது தூதரும் விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள். அவற்றில் முக்கியமான ஒன்று பிறர் நலம் நாடுவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மார்க்கம் என்பது நலம் நாடுவதுதான். இந்த ஹதீஸின் மூலம் இஸ்லாம் எந்த அளவிற்கு அடுத்தவர்களின் நலனில் அக்கறை கொள்கிறது என்பதை அதில் அதிகமாக என்பதையும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதை போன்று இஸ்லாம் ஏற்ற இறை நம்பிக்கையாளராக இருக்கும் ஒருவர் இஸ்லாம் கூறும் அனைத்து விதமான அறிவுரைகளையும் நம்பியவராக இருந்தால் மட்டும் போதாது, அவற்றில் அப்போதுதான் அவர் உண்மையான நம்பிக்கை கொண்டவர் என்று அர்த்தம். இந்த வகையில் ஈமான் கொண்டவர்கள் இருக்க வேண்டிய பண்புகளில் முக்கியமான ஒன்று பிறர் நலம் நாடும் பண்பு அவரிடம் இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் கட்டளையிட்டிருக்கிறது. பிறர் நலத்தை கெடுக்கும் காரியம் எதுவாக இருந்தாலும் அதுவே செயல் அதுவே இறை நம்பிக்கையாளருக்கு எதிரானது என்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எச்சரித்துள்ளார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறினார்கள், முஸ்லிம்கள் ஒருவருக்கொருவர் எப்படி இருக்க வேண்டும் என்றால் துணை ஒருவருக்கொருவர் துணையாக நிற்க வேண்டிய விஷயத்தில் ஒரு கட்டிடத்தை போன்றவராக இருக்க வேண்டும் என்று கூறினார்கள். அந்த ஒரு பகுதிக்கு மற்றொரு பகுதி வலியுறுத்துகிறது.
என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்படி கூறும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது கைவிரலை ஒன்றோடு ஒன்று கோர்த்து காட்டினார்கள். இந்த ஹதீஸில் மூலம் ஒரு muslim இன்னொரு மனிதன் நன்மையை நாடுகிறார் விஷயத்தில் ஒரு கட்டிடத்தை போன்றவராக இருப்பார் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். ஆனால் இன்று மனிதர்கள் ஆனால் இன்று மனிதர்கள் தமக்கு பிறர் மனிதர்கள் நம் கரத்தாலும் நம்மில் பல செயல்களாலும் பல மாதிரியான துன்பங்களாலும் உளைச்சல்களை ஏற்படுத்தும் சூழ்நிலையில் உலகம் பார்க்கின்றோம். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால் இன்றைய இளைஞர்கள் பைக்கை ஓட்டும் விஷயத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இன்றைய இளைஞர்கள் பைக்கு ஓட்டும் போது தங்களுக்கு பிடித்த தங்கள் மனதுக்கு பிடித்த மாதிரியாக ஓட்டுகிறார்கள் பார்க்கின்றோம். அப்படி பைக்கை ஓட்டும் போது அப்படி பைக்கை ஓட்டும் போது அதன் அப்படி பைக்கை ஓட்டும் போது அதனால் மற்றவர்கள் அதன் பயத்தில் பயத்தினாலும் பல துன்பங்களாலும் இருக்கின்றார்கள். ஒரு இறை நம்பிக்கையாளர்கள் இஸ்லாம் ஏற்ற ஒரு ஒரு மனிதர்கள் இப்படி வாகனம் ஓட்டுகிறார்கள் என்பதை அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடுத்ததாக யாசர் புகை தொழுகைக்கு பகை.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதுல் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதுல் மஜீத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். நான் உங்கள் மத்தியில் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், புகை தொழுகைக்கு பகை. அல்லாஹ் இந்த உலகத்தையும் படைத்து அதில் ஏராளமான மனிதர்களையும் படைத்திருக்கான். அந்த மனிதர்களுக்கு நன்மை மற்றும் தீமை பற்றி அறியக்கூடிய அறிவையும் கொடுத்திருக்கான். அந்த அறிவை பயன்படுத்தி மக்கள் நன்மை பக்கம் செல்கிறார்களா? பார்த்தால் கிடையாது. அதிகமான மக்கள் தீமை பக்கம்தான் செல்கிறார்கள். அதில் ஒன்றுதான் இந்த புகை பழக்கம். இன்றைக்கு உள்ள சில ஆண்களும் பெண்களும் இந்த புகை பழக்கத்திற்கு அடிமையாகி இருக்காங்க. எந்த அளவுக்குன்னு பார்த்தா, என்னால சிகரெட் இல்லாம எதுவும் பண்ண முடியாது, எனக்கு சிகரெட் பிடிக்காம தூக்கமே வராது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த ஆண்களும் பெண்களும் அந்த புகை பழக்கத்திற்கு அடிமையாகி இருக்காங்க.
இந்த புகை பிடிக்கிறனால உடலுக்கு நன்மை கிடைக்குதான்னு பார்த்தால் கிடையாது. அந்த உடலுக்கு அதிகமான தீமை தான் கிடைக்குது. இதை யாரும் கொஞ்சம் கூட சிந்தித்து பார்க்க மாட்டாங்க. இன்றைக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய செல்வத்தை சிகரெட், பீடி, சுருட்டு ஆகிய போதைப் பொருள்களை வாங்குவதற்காகவே செலவு செய்கிறாங்க. அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்கிறான், இரண்டாவது அத்தியாயம் நூத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது வசனம், வா அன்ஃபிகு ஃபீ சபிலில்லாஹி, அல்லாஹ் பாதையில் செலவு செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். ஆனா இன்னைக்குள்ள மக்கள் அல்லாஹ் பாதையில் செலவு செய்யாம தீ போதைப் பொருள்களை வாங்குவதற்காகவே செலவு செய்கிறாங்க. நாளை மறுமையில் அல்லாஹ் உங்களிடம் செல்வத்தை பத்தி விசாரிப்பான். நான் உனக்கு செல்வத்தை கொடுத்தேன், அந்த செல்வத்தை நீ நல்ல விஷயங்களுக்கு செலவு செஞ்சா இல்ல கெட்ட விஷயங்களுக்கு செலவு செஞ்சியா என்று கேட்கும் பொழுது நம்மளால பதில் சொல்ல முடியாது. கொஞ்சம் சிந்தித்து பாருங்க சகோதரர்களே. உங்கள் கைகளின் அழிவு பக்கம் செல்லாதீர்கள். ஆனா இன்னைக்கு இந்த புகை பழக்கத்திற்கு அடிமையாகி இருப்பதனால பல நோய்கள் நம்ம உடலில் ஏற்பட்டு அதனால் உயிரை இழக்கக்கூடிய நிலைமை கூட ஏற்படுகிறது. புகைப்பிடிப்பதனால புற்றுநோய், வயிற்றுப்புண் இது மாதிரியான பல நோய்கள் நம்ம உடலில் ஏற்படுகிறது. இதனால் உயிரை இழக்கக்கூடிய நிலைமை கூட ஏற்படுகிறது. இதற்கெல்லாம் காரணம் புகைப்பழக்கத்திற்கு அடிமையாகி இருப்பதுதான். அது மட்டும் இல்லாம இந்த புகை இந்த புகைப்பிடிப்பவரை சுற்றி உள்ள அனைவருக்கும் அந்த பாதிப்பு ஏற்படுகிறது. ஒரு வீட்டில் கணவன் புகைப்பிடித்தால் அவரை சுற்றியுள்ள மனைவி, பிள்ளைகள் ஆகிய அந்த நபர்களுக்கும் பாதிப்பு ஏற்படுகிறது. ஏன் என்று கேட்டால் அந்த புகையையும் சுவாசிப்பதால் புகைப்பவருக்கு என்னென்ன பாதிப்பு ஏற்படுகிறதோ அதே பாதிப்பு சுவாசிப்பவர்களுக்கும் ஏற்படுகிறது. இஸ்லாம் என்பது பிறர் நலம் நாடுவோர் தான். ஆனா இன்னைக்கு பிறர் நலத்தை கொடுக்கக்கூடிய மக்களாக இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா சில உணவுகளை சாப்பிட்டு பள்ளிவாசலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த செடியிலிருந்து விளைகின்ற வெள்ளை பூண்டை சாப்பிட்டு மற்றொரு தடவை வெங்காயத்தையும் வெள்ளை பூண்டையும் சாப்பிட்டு பள்ளிவாசலை நெருங்க வேண்டாம் என்று சொல்றாங்க. ஏன் என்று கேட்டால் அந்த உணவிலிருந்து வரும் வாடை மனிதர்களுக்கு தொல்லை கொடுக்குது. அதனால் வானவர்களும் தொல்லை அடைகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பூண்டையும் வெங்காயத்தையும் சாப்பிட்டு பள்ளிவாசலுக்கு வரக்கூடாது என்று தடை செஞ்சிருக்காங்க. ஆனால் அந்த பூண்டும் வெங்காயம் நமக்கு ஹராமானது என்றால் கிடையாது. அதிலிருந்து வரும் வாடை மட்டும்தான் நம்மளுக்கு தடை செஞ்சிருக்காங்க. இந்த ஹலாலான உணவிலிருந்து வரும் வாடையை நம்மளுக்கு தடை செஞ்சிருக்காங்க. ஹராமான புகையை பிடித்து விட்டு அதிகமான ஆண்கள் இந்த பள்ளிவாசலுக்கு வர்றது சரியா? புகைப்ப புகை பிடி புகையை பிடிக்கிற நபர்களுக்கு ஒரு எச்சரிக்கை. புகையை பிடித்து அதில் அதில் உடலில் பல நோய்களை ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லாம தொழுகைக்கும் பாதிப்பு ஏற்படுகிறது. அந்த புகையிலிருந்து வரும் வாடை மனிதர்களுக்கு தொல்லை கொடுக்குது. அதனால் வானவர்களும் தொல்லை அடைகிறார்கள்.
தொழு தொழு தொழுகிறதுக்கு வரும் முன்பு புகையை பிடிக்காமல் வந்தால் இன்ஷா அல்லாஹ் நிரந்தரமாக புகை புகையை விட்டு விலகிவிடும் என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கொஞ்சம் அமைதியா இருங்க. கொஞ்சம் அமைதியா இருந்தாலும் பேசுறதை கேட்கலாம். சரி. இன்ஷா அல்லாஹ் அடுத்ததாக எம் முஸ்தகீம் கொள்கையே தலைவர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹன் நாஸ் யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ நப்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரா வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாலுன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. உங்கள் முன்னால் எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு என்னவென்று சொன்னால் கொள்கையே தலைவன். கொள்கை என்றால் என்ன? கொள்கை என்றால் அல்லாஹுவை வணங்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவது தான் கொள்கை. அல்லாஹ் அவனது திருமறை குர்ஆனில் கூறுகிறான், நீங்கள் அல்லாஹுவை விரும்பினால் என்னை பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை விரும்புவான், உங்கள் பாவங்களை மன்னிப்பான், அல்லாஹ் மன்னிப்பவன் நிகரற்ற அன்புடை என்று கூறுகிறாங்க. அல் குர்ஆன் மூணாவது அத்தியாயம் முப்பத்தி ஒன்னாவது வசனம். அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹுவை வண அல்லாஹ் ஒருவனை தான் வணங்கணும் என்று. ஆனா இப்ப நம்ம எல்லாம் வணங்குறத பாருங்க, அவுலியா போயிட்டு தர்கால அவுலியா வணங்குறீங்க, அவுலியா வணங்குறாங்க, அங்க போயிட்டு கேக்குற க துவாலாம் ஏத்துக்கப்படுமா? கேட்டா கிடையாது. அங்க அவங்களுக்கும் இந்த உலகத்துக்கும் தடை செய்யப்பட்டிருக்கு. நீங்க சலா சொன்னா கூட ஒரு மலக்குமார்கள் மூலியமா தான் போய் சலா சொல்லப்படும். அப்படி இருக்கையில நீங்க துவா செய்யறது அவங்களுக்கு கேட்குமா என்றா கிடையாது. அப்போ உங்க நீங்க அங்க போய் துவா கேட்கல அவங்க கொள்கை அங்க உடைப்படுது தானே. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பின்பற்றேன்னு சொல்றீங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினதே யாரும் கடைபிடிக்கிறதே கிடையாது. நான் தௌஹீத் jamaath தான், அங்க போயிட்டு கல்யாணத்துல வரதட்சணை வாங்கல அப்படின்னு போயிட்டு அங்க போறீங்கல்ல. ஆனா அங்க வலிமா எப்படி இருக்கு? வலிமா யாருக்கு கொடுக்கணும்னு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஏழைகளுக்கோ அனாதைகளுக்கோ வழிபோக்கருக்கோ கொடுக்கறது தான் வலிமா. ஆனா இப்ப எப்படி இருக்கு வலிமாலாம் எப்படி கொடுக்குறாங்க?
ஆடம்பரமானவங்களுக்கோ வசதி படைச்சவங்களுக்கோ கொடுக்குறாங்க வலிமா. இப்படியா நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியிருக்காங்க. அல்லாஹ் அவனது திருமறை குர்ஆனில் கூறுகிறான், குல் அத்தியுல்லாஹ வ ரசூல் ஃபைன் தவல்லவ் ஃபஇன்னல்லாஹ லா யுஹிப்புல் காஃபிரீன். அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் கட்டுப்படுங்கள், நீங்கள் புறக்கணித்தால் தன்னை மறுப்போரை அல்லாஹ் விரும்ப மாட்டான் என்று கூறுவீராக. அல் குர்ஆன் மூணாவது அத்தியாயம் முப்பத்தி இரண்டாவது வசனம். அல் உதாரணத்துக்கு பாருங்களேன், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறந்துட்டாங்க. இறந்தப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கோவத்தோட நின்றாங்க. கோவத்தோட ரசூலா யாராவது இறந்துட்டாங்கன்னு சொல்லுங்களேன், உங்க உடம்புல தலை இருக்காதுன்னு அவ்வளவு கோவத்தோட வாழை எடுத்துக்கிட்டு நின்றாங்க. அப்ப உம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ரசூலா இறந்த செய்தி கேட்டு வராங்க. வந்து ரசூலாவை பார்த்துட்டு அவங்க ரசூலா நெத்தியில முத்தமிடுறாங்க. முத்தமிட்டு சொல்றாங்க, உயிரோட எப்படி நீங்க உயிரோட இருக்கும் போது எப்படி மணத்தீங்களோ அதே போல மரணத்துக்கு அப்புறம் மணக்கிறீங்கன்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பாக்குறாங்க. பார்த்துட்டு சொல்றாங்க, இப்படியா நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி கோவப்பட சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனத்தை ஓதி காமிச்சு ஓதி காமிக்கிறாங்க. முகமது தூதரை தவிர வேற இல்லை, அவருக்கு முன் தூதரோ சென்று விட்டார்கள். அவர் இறந்து விட்டாலோ அல்லது கொலை செய்யப்பட்டு விட்டாலோ வந்த வழியிலே திரும்பி விடுவீர்களா? வந்த வழியிலே திரும்பினால் அல்லாஹ்வுக்கு எந்த கேடும் செய்யவே முடியாது. நன்றியுடன் நடப்போருக்கு அல்லாஹு நற்கூலி வழங்குகிறான். அல் குர்ஆன் மூணாவது அத்தியாயம் நூத்தி நாற்பத்தி ஒன்னாவது வச நூத்தி நாற்பத்தி நாலாவது வசனம். இந்த வசனத்தை ஓதி காமிச்ச உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஆஹ் கோபத்தோட இருந்தவங்க எப்படி கோவத்தை அடக்குனாங்க? நம்மளால அந்த மாதிரி கோவத்தை அடக்க முடியுமா? கேட்டா முடியாது. எப்படி அவங்களால அடக்க முடிஞ்சிச்சுன்னா அவங்கள்ட்ட கொள்கை உறுதி கொள்கை உறுதியோட இருந்தனால அவங்களால அடக்க முடிஞ்சிச்சு. இதே மாதிரி நம்மளும் கொள்கை உறுதியோட இருப்போம் என்று பிரார்த்தித்த வண்ணமாக என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிதவான அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.